வாரிசுதாரர்களுக்கு கடந்த இருபது ஆண்டுகளா மாதந்தோறும் ஆண்டாண்டுக்கு ஐந்து சதவீதம் கொடுக்கணும். ஆனா எல்லா துறையிலும் ஒழுங்கா கொடுக்கும்போது இந்த பொதுப்பணித்துறையில மட்டும் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கிரீனிங் கமிட்டி எல்லாரையும் வர சொல்லி இருநூத்தி இருபது அப்ளிகேஷனை ஸ்கிரீனிங் கமிட்டி வச்சு ஆய்வு செய்து எலிஜிபிள் சொல்லி நூத்தி தொண்ணூறு பேரை செலக்ட் பண்ணிட்டு அவங்களை கொண்டு போய் வவுச்சர் அடிப்படை வச்சுட்டாங்க. வவுச்சர் அடிப்படையில் வச்சதே தப்பு. ஏன்னா காவல்துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் சரி, அவங்க நிரந்தர பணி மட்டும் தான் கொடுப்பாங்க. இதுதான் சட்டம். ஆனா நம்ம பொதுப்பணித்துறையில மட்டும் என்ன ஒரு சாபக்கேடுனா, இவங்களை கொண்டு போய் வவுச்சர் அடிப்படையில் வச்சதுனால இன்ன வரைக்கும் தற்காலிக ஊழியராக இருக்காங்க. இதுல ஒரு முறைகேடு என்னன்னா, கிரண் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து ஜூனியர், இவங்க அதாவது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பதாயிரம் இடத்துல லிஸ்ட்ல இருக்கிறவரை மட்டும் கடந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவரை வந்து நிரந்தரம் பண்ணிட்டாங்க. அப்ப அவரோட சீனியர் நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது முன்னாடி இருக்காங்க. அவருக்கு எப்படி கொடுத்தாங்க, எவ்வளவு வாங்கினாங்க பொதுப்பணித்துறை அதிகாரி அமைச்சர்கள் எங்களுக்கு தெரியணும். ஏன்னா இதெல்லாம் தப்பு. ஒரு தாய் தந்தை ஏன்னாங்கன்னா சீனியர் அடிப்படையில நீங்க கொடுப்பீங்க. அது கிரண் ஒருத்தருக்கு மட்டும் அவங்க ஜட்ஜி வீட்டுல வேலை செஞ்சாங்களா அவங்க அம்மா, அதனால வந்து அவங்க பணி கொடுத்தா சொல்லி இங்க உள்ள அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப மோசமா கேவலமா இருக்கு இதெல்லாம் நினைக்கும் போது. ஏன்னா இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பத்து வருஷமா பாஞ்சு வருஷமா வச்சாங்க. இப்பதான் நீங்க பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்குறீங்க. அந்த பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்கும்போது இவங்களை வந்து எங்களை தனியா வைங்க, நாங்க வாரிசு தரேன்னு சொல்லி உங்க லெட்டரும் கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் பத்து ஆறு ஏழு ஐஏஎஸ் செக்ரட்டரி பாத்துட்டோம். ஆஹ் இங்க உள்ள தலைமை சீஃப் இன்ஜினியர் ஒரு ஆறு ஏழு பேர் பாத்துட்டோம். புதுசு புதுசா சீஃப் இன்ஜினியர் வராங்க, புதுசு புதுசா இந்த துறைக்கு அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் வராங்க. ஒரு ஒரு வாட்டி இந்த ஃபைலை பார்க்கும்போது புது ஃபைல தான் பாக்குறாங்க. ஏன் இந்த அதிகாரி எழுதி வச்சது எதுவுமே பார்க்கவே மாட்டாங்க. இதோட முழுக்க முழுக்க அமைச்சர் வந்து தயவு செய்து சொல்றேன், இத்தனை குடும்ப வயிற்றுலையும் அடிக்காதீங்க, நல்லா இருக்க மாட்டீங்க, சத்தியமா நல்லா இருக்க மாட்டீங்க. இல்ல இருபது பேர் செத்து போயிட்டான். நேற்று ஒரு அன்பழகன் ஒரு ஊழியர் செத்து போயிட்டார், நிரந்தர நிரந்தரம் பண்ண வவுச்சர்ல இருந்து அவரோட போட்டோ அங்க இருக்கு பாருங்க. பாவம், இந்த மக்களோட பாவம் தயவு செஞ்சு உங்களுக்கு சும்மா விடாது. ஓட்டு போட்ட மக்கள் இந்த மாதிரி துரோகம் பண்ணாதீங்க. உடனடியாக புதுச்சேரி பொதுப்பணித்துறையில முதல்வரும் ஆளுநரும் தலையிட்டு இவங்க நிரந்தர பணி வழங்கணும். நாங்க நேற்று போராட்டம் அறிவிச்சோம், இன்னைக்கு ரெண்டாவது நாளா உள்ளிரு போராட்டத்துல இருக்கிறாங்க. எங்களோட போராட்டம் வேற விதமா திரும்பும், சத்தியமா சொல்றேன், இந்த போராட்டம் வேற விதமா திரும்பும். இந்த அரசுக்கு மிகப்பெரிய அவப்பேர் உருவாக்கும். தயவு செஞ்சு இவங்களுடைய நிரந்தர பணியை உடனடியாக கொடுங்க. நன்றி.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.